ஸ்ரீ மாத்ரே நமக. Srividya Channel மூலமாக உங்களை சந்திக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி. பிரதட்சணம் அப்படின்னா என்ன, இந்த பிரதட்சணத்தினால நமக்கு என்னென்ன நன்மைகள் அப்படிங்கிறதான் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கிறது. பிற அப்படின்னா ரொம்ப சிறப்பானது, நன்மைகளை தரக்கூடியது என்று பொருள். இப்போ வீட்டில் செஞ்சால் சாதம் அப்படின்னு சொல்லுவாங்க, கோயிலில் செஞ்சால் பிரசாதம். அதே போல் தோஷங்களெல்லாம் நீக்குவது பிரதோஷம். இந்த பிற அப்படின்னா ரொம்ப சிறப்பானது அப்படின்னு அர்த்தம். பிரதட்சணம் அப்படின்னா வலம் வருவதை தட்சணம்னு சொல்லுவாங்க. சுற்றி வர்றது, வலம் வர்றது அப்படின்னு அர்த்தம். ஒரு ரொம்ப ஒரு சிறப்பான வலம் வரும் நிலையைத்தான் பிரதட்சணம் என்று சொல்வார்கள். கோயிலில் இருக்கக்கூடிய அந்த பிரகாரத்தை நாம் வலம் வருவதால் அது பிரதட்சணம் என்று அர்த்தம். இப்போ நம்ம பூமி வந்து இடமிருந்து வலமாக சுற்றி கொண்டு இருக்கிறது. அந்த சுத்தும் போது அதோடைய மின்காந்த அலைகள், எலக்ட்ரோ மேக்னட்டிக் வேவ்ஸ் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி இடமிருந்து வலம், அதாவது வடக்கு மற்றும் தெற்கு பகுதியில் அதிகமாக இருக்கும். அதனால தான் நம்ம வந்து தெற்கு போய் வடக்க வர்றோம். அந்த உடம்புல ஒரு சக்தியை அது உருவாக்கும். இந்த பிரதட்சணம் கோயிலில் நம்ம வலுவும் போது நிறைய வழிகள் வச்சிருக்கிறாங்க. அடி பிரதட்சணம், அங்க பிரதட்சணம், சோம சூட்சம பிரதட்சணம், அப்புறம் நிறைய பேர் வேப்பலையை வச்சு சுற்றுவாங்க, கரும்பு தொட்டில் வச்சு சுற்றுவாங்க, இப்படி நிறைய வச்சுருக்காங்க. பட் எல்லாமே ஒரு பிரதட்சணம் தான், ஒவ்வொரு வகையில் ஒவ்வொன்று பண்ணுறாங்க. அதில் வந்து நம்ம பொதுவாக பிரதட்சணம் அப்படிங்கிறது நடந்து சுற்றி வர்றது. அடி பிரதட்சணம்னா ஒவ்வொரு ஸ்டெப்பாக காலை பொறுமையாக வச்சு அடி பிரலாமல் வர்றது. அங்க பிரதட்சணம்னா அங்கம்னா உடலில் உள்ள பாகங்கள், இந்த அங்கங்கள் எல்லாம் தரையில் படுற மாதிரி நம்ம தரையில் படுத்து உருண்டு வர்றதுதான் அங்க பிரதட்சணம் அப்படின்னு சொல்றது. இந்த பிரதட்சணம் பண்ணுவதனால நமக்கு கண்டிப்பாக ஒரு சக்தி கிடைக்கும். அதே போல் சில பேர் வேண்டுதல் வச்சுருப்பாங்க. எனக்கு இந்த மாதிரி நான் பரீட்சையில் பாஸ் ஆகிட்டா, எனக்கு கல்யாணம் முடிஞ்சிட்டா, குழந்தை பிறந்துட்டா நான் வந்து சுவாமியை பிரதட்சணமாக வருகிறேன் அப்படின்னு வேண்டியிருப்பாங்க. அதுலேயே ரொம்ப விசேஷமான பிரதட்சணம் என்ன அப்படின்னா, கோயிலில் உற்சவம் நடக்கும்போது, அதாவது கோயிலில் கொடியேற்றிருப்பாங்க, பத்து நாள் திருவிழா நடக்கும். அது பூக்குழியாக இருக்கலாம், தேரோட்டமாக இருக்கலாம், இப்படி உற்சவம் நடக்கும், திருவிழா நடக்கும், கொடி ஏற்றிருப்பாங்க. துஜஸ்தும்பம் அப்படின்னு சொல்லப்படுற அந்த கொடியில் அந்த கொடி ஏற்றப்படும் போது அது ரொம்ப சக்தி கொண்டது. பத்ரலிங்கம்னு ஒரு பேர் உண்டு. சிவாலயத்தில் இருக்கக்கூடிய கொடிமரத்தே ஒரு லிங்கம். ஸ்தூலலிங்கம், சூட்சமலிங்கம், பத்ரலிங்கம்னு சொல்லுவாங்க. கொடிமரத்தை பத்ரலிங்கம் என்றும், கோபுரம் இருக்கு இல்லையா, விமானம், அதை வந்து ஸ்தூலலிங்கம், கீழே இருக்கக்கூடிய லிங்கத்தை சூட்சுமலிங்கம்னு சொல்லுவாங்க. அப்படி அந்த கொடி ஏற்றி இருக்கும் போது எந்த ஒரு கோயிலாக இருந்தாலும் சரி, அம்பாள் கோயிலாக இருந்தாலும் சரி, முருகன் கோயிலாக இருந்தாலும், சிவன் கோயிலாக இருந்தாலும், எந்த கோயிலாக இருந்தாலும் அந்த கொடி ஏற்றப்பட்டிருந்தால் அங்கே சக்தி அதிகமாக இருக்கும். அப்போ அந்த பிரதட்சணை வரும்போது அது பலமான சக்தி இருக்கும். என்னை கேட்டால் நான் தெரிஞ்சுக்கிட்ட வகையில் இப்போ கிறிஸ்தவர்களே நிறைய பேர் இந்த பிரதட்சணை வராங்க. கிறிஸ்டின்சஸ் வந்து அவங்க கோயிலில் கொடி ஏற்றி திருவிழா நடக்கும்போது அவங்க அந்த பிரதட்சணத்தை கடைபிடிக்கிறாங்க.
இந்த பிரதட்சணம் அப்படிங்கிறது நம்ம ஆலயத்தை சுற்றி வரணும். அதில் ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, பிரதட்சணம் வரும்போது நாம் முழு இறை சிந்தனையோடு இருக்கணும். வேற ஏதாவது வெட்டிய கதை பேசிக்கிட்டோ, அந்த அவரை பற்றி இவரை பற்றி அந்த அதை பற்றி இதை பற்றி இப்படி பேசாமல் முழு சிந்தனையும் இறை சிந்தனையாக இருக்க வேண்டும். சுவாமியோட நாமத்தை சொல்லணும். அம்பாள் கோயிலாக இருந்தால் அம்பாளோட நாமத்தை சொல்லணும். முருகன் கோயிலாக இருந்தால் முருகனோட நாமம், சிவாலயமாக இருந்தால் சிவனோட நாமத்தை சொல்லணும். இப்படி நாமத்தை சொல்லி நம்ம சுற்றி வந்தால்தான் அதுக்கு பலன் கிடைக்கும். வேற யாரோட பேசிக்கிட்டோ கதை பேசிக்கிட்டோ ஊர் வம்பு பேசிக்கிட்டோ நம்ம சுத்தினா அது பலன் இல்லை. மனதை ஒருநிலைப்படுத்தி இறை சிந்தனையோட நல்ல சிந்தனையோட அந்த பிரதட்சணம் வர வேண்டும். அப்படி வந்தால் ரொம்ப சிறப்பானது. இந்த ஒவ்வொரு பிரதட்சணத்துக்கும் என்னென்ன சிறப்பு, அங்க பிரதட்சணம்னா என்ன, அடி பிரதட்சணம்னா என்ன, சோம சூட்சம பிரதட்சணம்னா என்ன, அதே போல் அமா சோம பிரதோஷ பிரதட்சணம்னு இருக்கு. அதாவது திங்கக்கிழமை வரக்கூடிய அமாவாசை என்று வரக்கூடிய பிரதட்சணம், இப்படி நிறைய இருக்கு. இந்த பிரதட்சணங்களை பற்றியெல்லாம் நம்முடைய Srividya Channelல நிறைய பதிவுகள் வெளியிட்டிருக்கோம். அது நீங்கள் ஒருவேளை பார்க்கலன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் அதோட லிங்க் கொடுக்குறேன், அதில் போய் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். நீங்கள் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் லைக் பண்ணாதான் இந்த வீடியோ எல்லாருக்கும் காட்டும். அப்போ தான் எல்லாரும் யூடியூப்பில் பார்க்குறதுக்கு வழிவகையாக இருக்கும். அதனால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்முடைய Srividya Channelஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணுறதில்ல. அதனால் மறக்காமல் சப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. ஸ்ரீ மாத்ரே நமக. நமது சப்ஸ்கிரைபர்கள், நம்ம அன்பர்கள் எல்லோரும் பயன்படணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட தெய்வீக பொருட்கள் ருத்ராட்சம், தாமரமணி மாலை, கருங்காலி மாலை, ஸ்படிக மாலை, கோமதி சக்கரம், மகாலட்சுமி சோழி, அஞ்சனைக்கல், அரகஜா, புனுகு, இப்படி தெய்வீக பொருட்கள் எல்லாருக்கும் கேட்குறாங்க. அவங்களுக்கு நம்மால முடிந்த அளவு குறைந்த லாபத்துல, ரொம்ப விலை இல்லாம இந்த சரியான விலையில எல்லாரும் கொடுக்கணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட நம்ம எல்லா பொருட்களும் விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம். அப்படி அந்த பொருட்கள் உங்களுக்கு தேவையாக இருக்கு, அது சுத்திகள் செய்து பூஜைகள் செய்து நியாயமான முறையில் தர்மமான முறையில் கரெக்டாக உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை தொடர்பு கொண்டீங்கன்னா எங்கிட்ட இருக்கக்கூடிய பொருட்களோட விலைப்பட்டியல் உங்களுக்கு அனுப்புவோம். அந்த விலைப்பட்டியலை நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு என்ன பொருள் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் தபால்லையோ கொரியர்லையோ பார்சலாவோ உங்களுக்கு அனுப்பி வைப்போம். இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரில் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு தெய்வீக பொருட்கள் வேணும் அப்படின்னு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு விலைப்பட்டியல் அனுப்பிச்சு அந்த பொருட்களை நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். உங்களுக்கு தேவை இருந்தால் இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.